சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். மலர் வந்து ராசாங்கத்திட்ட வந்து சொல்கிறாங்க, மாமா நான் வீட்டை விட்டு போகலாம்னு முடிவு எடுத்திருக்கேன் மாமா, உங்கள் பர்மிஷனோட போகலாம் தான், உங்கள் வார்த்தைக்காக தான் நான் வெயிட் பண்ணி இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் ராசாங்கம் கேட்குறாரு, ஏம்மா வீட்டை விட்டு போகிற அளவுக்கு இங்கே என்ன நடந்துச்சு, எதுக்காக திடீர்னு வீட்டை விட்டு போகிறோன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் போகிறதான் நல்லது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில அங்கே ஈஸ்வரி வருது. ஈஸ்வரி வந்து சொல்லுது, போகட்டும் விடுங்க மாமா, அவளை ஏன் தடுக்கிறீங்க? இப்போ என் மகனுக்கு கல்யாணம் ஆக போகுது, அந்த பொண்ணோட அவன் எப்படி இவ இருக்கிற வீட்டில் சந்தோஷமா இருக்க முடியும்? அதனால அவ எடுத்த முடிவு நல்ல முடிவு தான், அவளை விடுங்க மாமா, தடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் அப்பத்தா இருந்துக்கிட்டு, ஏன் ஈஸ்வரி இப்படி வார்த்தைகளை அள்ளி கொட்டுற? அந்த பொண்ணே மனசு உடஞ்சி வீட்டை விட்டு போறோங்குது, ஒரு 4 வார்த்தை அன்பா சொல்லி அனுப்பாம ஏன் இப்படி பேசுற அப்படின்னு சொல்லவும், அத்தை உண்மையைத்தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போதான் வந்து மலர் வந்து ராசாங்கத்திட்ட சொல்கிறாங்க, மாமா நான் சந்தோஷமாக தான் போகிறேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, உன் ஆசை அதுனா நான் எதுவும் சொல்ல முடியாது, நல்லபடியா போ, நீ எப்போ வேணாலும் இந்த வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்பத்தாட்ட வந்து அம்மாச்சி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஏண்டி இப்படி ஒரு முடிவை அவசரப்பட்டு எடுத்த அப்படிங்கிறாப்புல. இப்போதான் நான் சரியான முடிவு எடுத்திருக்கேன் அம்மாச்சி, நான் போயிட்டு வரேன், உங்கள் உடம்ப பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டை விட்டு கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சாவித்திரியும் தாமரையும், ஐயோ இவ வீட்டை விட்டு வெளியே போயிட்டா இவளுக்கு ரொம்ப சாதகமாயிருமே, ஈஸ்வரி நினைச்சதெல்லாம் சாதிச்சிருவாளே, மலரை எப்படியாவது இந்த வீட்டில் இருக்க வச்சாதானே கல்யாணம் நடக்க விடாம நம்ம தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ரெண்டும் எப்படியாவது மலரை போக விடாம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் ஒரு முடிவு எடுக்குதுங்க. இங்கே 12 மணிக்கு தமிழ்ச்செல்விக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாரு சேது. அதை பார்த்துட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டு thanks சொல்கிறாங்க. அவர் அதோட வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து படுத்திருக்கையில் அவருக்கு பழைய நினைவுகள்லாம் வருது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கேக்கு வெட்டையிலலாம் ரொம்ப சந்தோஷமாக தமிழ்ச்செல்வி வீட்டில் போய் கேக்கெல்லாம் வெட்டுவார். அதெல்லாம் நினச்சி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வீட்டில் அந்த கேக்கை தூக்கி ஈஸ்வரி விட்டெறிஞ்சது, அவங்க வீட்டில் உள்ளவங்களாம் தமிழ்ச்செல்வியை தப்பு தப்பாக பேசுனது, இதெல்லாம் நினச்சி பார்க்குறாரு. ஒரு வகையில் பார்க்கையில தமிழ்ச்செல்வி நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கா, அவள் சொன்ன பொய் மாசமாக இருக்கேன்னு சொன்னது தான், அதுக்காக நம்ம ரொம்ப தான் அவளை பழி வாங்குறோமோ அப்படின்னு அவர் மனசுக்குள்ள தமிழ்ச்செல்வியை பற்றி நினைக்க ஆரம்பிக்கிறாரு. தமிழ்ச்செல்வியும் இவரை மாதிரியே தான் அவங்களும் பழசெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நினச்சிக்கிட்டு இருக்கையில் அவருக்குள்ள பாசம் இருக்க தான் செய்து, அதை வெளியே காட்ட மாட்டேங்கிறாரு. ஏன்னா நம்மளும் அந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லியிருக்கக்கூடாது, அந்த பொய்யை சொன்னதுனால தானே அவர் நம்மளை வெறுக்க ஆரம்பிச்சாரு. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம அப்பா அம்மா தானே, அவங்க பேச்சை கேட்டு தானே நம்ம மாசமா இருக்கேன்னு சொன்னோம். ஆனால் இப்போ உண்மையிலே மாசமா இருக்கையில் அவருடைய அன்பு நமக்கு கிடைக்கல. நம்ம சும்மா சொல்லையில கூட அவ்வளவு சந்தோஷமா நம்மளை அந்த அளவுக்கு தாங்கு தாங்குன்னு தாங்குனாரு. இப்போ உண்மையிலே மாசமா இருக்கையில் அவர் நம்ம மேலே வெறுப்பை காட்டுறாரு. நம்மளும் அந்த அளவுக்கு நடந்துக்கிட்டதுனால தானே நம்ம மேலே வெறுப்பை காட்டுறாருன்னு அவங்களும் அதையே நினச்சி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு படுத்து தூங்கிடுறாங்க.
காலையில் தனம் வர்றாங்க. அக்கா அசந்து தூங்கி இருக்க பார்த்துட்டு, இன்னும் இவ்வளோ நேரம் அக்கா தூங்காதே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து அக்கா அக்கா அப்படிங்கிறாங்க. காய்ச்ச நெருப்பாக இருக்குது தமிழுக்கு. வேகமாக வெளியே போய் அவங்க மாமாவை உசுப்புறாங்க. மாமா எந்திரிங்க மாமா, அக்காவுக்கு ஜுரம் அடிக்குது அப்படின்னு சொல்லவும், என்ன சொல்கிற, நேத்தெல்லாம் நல்லா தானே இருந்தா அப்படிங்கிறாப்புல. என்னன்னு தெரியல, திடீர்னு மேலே தொட்டு பார்த்தேன் நெருப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக உள்ளே வர்றாரு. அவரும் வந்து பார்க்குறாரு, அசந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. கையை வச்சு பார்க்குறாரு, உடம்பெல்லாம் நெருப்பாக இருக்குது, இவ்வளவு காய்ச்சல் அடிக்குது, இவ எப்படி இப்படி தூங்குறா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் உடனே ஆஸ்பத்திரிக்கு அவளை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து தமிழை வந்து காரில் வச்சு கூட்டிகிட்டு போகிறாரு. ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போனதும் அவங்க பார்த்துட்டு, இன்னும் இவ்வளோ ஃபீவர் இருக்குது, இந்த அளவுக்கு என்னம்மா நடந்துச்சு, எதுவும் மழை கிளையில் நனைஞ்சியா அப்படின்னவும், இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, என்னன்னு தெரியல, திடீர்னு நல்லா தான் இருந்தேன், திடீர்னு எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ சேதை கூப்பிட்டு, மாசமாக இருக்கிற பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கிறணும், இவ்வளோ காய்ச்சலாக இருக்குது, அவள் வந்து ஒரு ஆள் கிடையாது, குழந்தைய வகுத்துல சமந்திருக்கா, அவளை பக்குவமாக பார்த்துக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லவும், இல்லை நைட்டெல்லாம் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தா, இப்போ தான் காலையில் எந்திரிக்கையில தான் அவளுக்கு காய்ச்ச அப்படின்னு சொல்லவும், சரி இப்போ நான் மருந்தெல்லாம் எழுதி கொடுக்குறேன், அதை நேர நேரத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தமிழ் முன்ன மாதிரி வேற ஆள்லாம் கிடையாது, அவள் வகுத்துல ரெட்டை குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க, ஏன்னா அவள் வகுத்துக்குள்ளே இருக்கிறது ரெட்டை குழந்தை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லவும், இதை கேட்டு சேது ரொம்பவே ஷாக்காகிறாரு. என்னது தமிழ் வகுத்துல இருக்கிறது ரெட்டை குழந்தையா, என்ன சொல்கிறீங்க டாக்டரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் உங்களுக்கு தெரியாதா? இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு சேது. நான் ஏற்கனவே வந்து உங்கள் அப்பத்தாட்ட சொல்லி விட்டேனே, அவங்க வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லலையா அப்படின்னு சொல்லவும், அப்போ தமிழுக்கே இந்த விஷயம் தெரியாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே தமிழ் முழிச்சு பார்க்குறாங்க. முழிச்சு பார்க்கையில அவங்க ரெட்டை குழந்தைன்னு சொன்னது காதில் விழுகுது. அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க தமிழும் சேதும்.